வணக்கம் நண்பர்களே, இப்போது நாம் அபிராமி பட்டர் அவரின் அற்புத வரலாறை பார்ப்போம். ஒரு வீடியோ ரெடி பண்ண பல மணி நேரம் ஆகுது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, அப்போதான் அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். இந்த கலியுகத்தில் நடந்த ஒரு அற்புதம், ஒரு இரநூறு வருடத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறு, அபிராமி தேவி செய்த திருவிளையாடலை பார்ப்போம். சோழ வள நாட்டில் காவேரி தென்கரையில் இருக்கக்கூடிய திருக்கடையூர் என்ற ஊரில் பிறந்தவர்தான் அபிராமி பட்டர். அபிராமி பட்டருக்கு பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியன். இந்த திருவிளையாடல் நடந்த கோயில் நம்ம திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் அபிராமி அம்மன் கோயில் தான். ஏற்கனவே திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் நடந்த சிவபெருமான் யமனை எரித்து கொன்ற கதையை நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். ஐ பட்டன் கொடுத்துருக்கோம், கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. அபிராமி பட்டர் அம்பிகையின் மீது அளவு கடந்த அன்பு உடையவர். அவரும் அவர் குடும்பத்தாரும் அபிராமி தாயார் உபாசனை செய்வது, பக்தி கீர்த்தனைகள் பாடுவது, பூஜை செய்வது, உள்ளம்புருகி தாய் நாமத்தை ஓதுவது, பஞ்சாட்சரம் பாடுவதை அவர் வாழ்க்கையாக கொண்டிருந்தனர். பக்தியின் அளவு கடந்த நிலையில் அவர் தம் தாயாரை தியானிக்கும் போது திடீரென்று சிரிப்பார், திடீரென்று அழுவார், திடீரென்று எழுந்து ஆனந்தமாய் தாண்டவம் ஆடுவார். சாதாரண மனிதர்களுக்கு அது புரிவது கிடையாது. பக்தியும் அன்பும் அளவு கடந்து சென்றதால் பட்டரின் புகழை இந்த உலகறிய செய்ய அபிராமி தாயார் ஒரு திருவிளையாடல் செய்தார். அந்த சமயத்தில் தான் சரபோஜி மன்னன் பதினெட்டாம் நூற்றாண்டில் தஞ்சை தரணியை ஆட்சி செய்து வந்தார். அந்த மன்னன் அமாவாசை நாளன்று காவேரி பூம்பட்டினம் சென்று கடலில் நீராடிவிட்டு முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை முடித்துவிட்டு அப்படியே திருக்கடையூர் வந்து அமிர்தகடேஸ்வரையும் அபிராமி அம்மையும் வணங்க வேண்டும் என்று நினைத்தார். மன்னன் கோயிலுக்கு வருவதற்கான முன் ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருந்தது. அதனால் ஆலயமே விழா கோலம் பூண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் பசுமையான வாழை மரங்கள், மாவிலை தோரணங்கள் அழகாக இருந்தன. அலங்கார வேலைப்பாடுகளும் மிகவும் அழகாக இருந்தது. மேலதாளங்களுடன் வேத மந்திரங்கள் ஓதிக்கொண்டிருந்தனர். கோயிலுக்கு வரக்கூடிய அன்று அமுதகடேஸ்வரருக்கும் அபிராமி அம்மைக்கும் சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்தன. வாசமிகு திரவியங்கள், வண்ணமிகு ஆடைகள், ஆபரணங்கள் அழகாய் அழகுபடுத்தி இருந்தன. அமிர்தகடேஸ்வரர் லிங்க ரூபத்துக்கு ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகத்துக்கும் ஏற்பாடு செய்திருந்தனர். பூஜைகள் விசேஷமாய் நடந்து கொண்டிருந்தன. சரபோஜி மன்னன் வந்ததும் கோயில் யானை மாலை போட்டு வரவேற்றது. உடனே பூரண கும்ப மரியாதை அளித்து சரபோஜி மன்னனை வரவேற்று கோயிலுக்குள் அழைத்து சென்றனர். சரபோஜி மன்னன் முதலில் ராஜகோபுரத்தை வணங்கியவாறு கோயிலுக்கு சென்றார். மன்னர் முன்னிலையில் அபிஷேகம் தொடங்கியது. அமிர்தகடேஸ்வரருக்கு ஆனந்தமாய் நடந்த ஆயிரத்தெட்டு சங்க அபிஷேகங்கள் ஆராதனைகள் கண்டுகளித்து பரவசமடைந்தார் மன்னர். அதன் பிறகு அபிராமி அம்மையின் சன்னதிக்கு வந்தார் சரபோஜி மன்னன். அங்கு வந்த மன்னனை கண்டதும் அங்கு கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் மரியாதையாய் ஆளுக்கு ஒரு பக்கமாய் விலகி நின்றனர். ஆனால் ஒருவர் மட்டும் அப்படி செய்யவில்லை. சரபோஜி மன்னன் வந்ததையோ பரிவாரங்கள் இருந்ததையோ எதுவையும் அறியாமல் அபிராமி அம்மையின் அலங்கார அழகில் தன்னை மறந்து சிலையாக நின்று கொண்டிருந்தார் அபிராமி பட்டர். அபிராமி பட்டர் தோற்ற பொலிவை கண்டு சரபோஜி மன்னன் மெய்மறந்து நின்றார். அபிராமி பட்டரிடம் உரையாட வேண்டும் என்று எண்ணி சரபோஜி மன்னன் அருகில் இருந்தவர்களிடம் யார் இவர் என்று கேட்டார். உடனே அருகில் இருந்தவர்கள் அனைவரும் இவர் ஒரு பரம பித்தர் என்று கூறினர். ஆனால் அவர்கள் சொன்ன கருத்தை சரபோஜி மன்னன் ஏற்றுக்கொள்ளவில்லை. நெற்றியிலே திருநீரணிந்து அதன் நடுவே செந்தூர பொட்டு வைத்து கழுத்தில் ருத்ராட்சத்துடன் சிவகோலத்துடன் திகழ்ந்த அபிராமி பட்டரை பார்த்து சரபோஜி மன்னர் கேட்டார், சுவாமி, தாங்கள் யார்? நான் உங்களை பற்றி அறிந்து கொள்ளலாமா என்று கேட்டார் மன்னர். அப்போது பக்தி மயக்கத்தில் இருந்து விடுபட்ட அபிராமி பட்டர் அருகிலிருந்த அரசனை கவனித்தார். அரசனை கண்டதும் அபிராமி பட்டருக்கு ஒன்றும் புரியவில்லை. இருந்தாலும் தன்னை சுதாரித்து கொண்டு, நான் இங்கு பஞ்சாங்கம் செய்கிறேன், இறைவனின் திருநாமத்தை ஓதுவது அபிராமி அம்மையின் அழகையும் பெருமையையும் மனம் குளிர பாடுபவன் என்றார். இன்று அமாவாசை உண்டா? எத்தனை நாளிகை இருக்கிறது என்று கேட்டார். அபிராமி அலங்கார அழகில் அழகில் மெய்மறந்து நின்ற பட்டர், இன்று அமாவாசையா? இல்லை, இன்று பௌர்ணமி என்று கூறினார். அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போது அபிராமி பட்டரின் பார்வை அபிராமி அம்மையின் பேரொளியிலேயே மதிமயங்கி இருந்தது. அபிராமி பட்டர் கூறியதை கேட்ட சரபோஜி மன்னன், என்ன, இன்று பௌர்ணமியா என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார். சரிதான், இந்த மக்கள் கூறுவது போல இவரும் ஒரு பித்தர் தான் என்று நினைத்தார். சற்று கோபத்துடன் சரபோஜி மன்னர் அபிராமி பட்டரை பார்த்து, இன்று முழு நிலவு நாள் இல்லை என்றால் இவருக்கு தக்க தண்டனை அளிக்க வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றார். சரபோஜி மன்னர் கூறிய வார்த்தைகள் அபிராமி பட்டரின் காதுகளில் விழவே இல்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு அபிராமி அம்மையின் கோவிலில் இருந்து புறப்பட்டு தனது வீட்டுக்கு சென்றார் அபிராமி பட்டர். அப்போது அங்கு இருந்தவர்கள், இப்படிதான் அரசனிடம் பேசுவீர்களா என்று கூறினார்கள். இன்று அமாவாசை, அதை சொல்வதற்கு பதிலாக பௌர்ணமி என்று கூறிவிட்டீர்களே, அரசர் உங்கள் மீது கோபத்துடன் சென்று விட்டார் என்று கூறினர். இவர்களின் பேச்சை கேட்க கேட்க சுய உணர்வை பெற்றார் அபிராமி பட்டர். இன்று அமாவாசையா, நான் பௌர்ணமி என்று மாற்றி சொல்லிவிட்டேனே என்று குழம்பியபடி வீட்டிற்கு நுழைந்தார் அபிராமி பட்டர். கோயில் நடந்ததை தன்னுடைய மனைவியிடம் சொல்லி மனம் வருந்தினார் அபிராமி பட்டர். நீங்கள் கவலைப்படாதீர்கள், அபிராமி அம்மையின் பாதத்தை சரணாகதி அடையுங்கள் என்று கூறினார் அவர் மனைவி. அபிராமி பட்டர் இப்போது தன்னுடைய தவறுக்கு பிராயச்சித்தம் தேடுகிறேன் என்று கூறி திரும்பவும் ஆலயத்திற்கு ஓடி சென்றார் அபிராமி பட்டர். அபிராமி அம்மையின் கோயில் வாசலில் பெரிய தீக்குழி ஒன்றை ஏற்படுத்தினார். அதன் இரு பக்கமும் கால்களை நட்டு, ஊரில் திருவிழா காலத்தில் எல்லாரும் பார்த்துருப்போம், உரி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த அமைப்பு மேலே ஏறி அமர்ந்திருக்காரு அபிராமி பட்டர். அபிராமி பட்டர் இப்படி செய்து கொண்டு பார்த்த ஊரார் அனைவரும் அபிராமி அம்மையின் கோயிலுக்கு வந்தனர். அபிராமி பட்டர் முதலில் இந்த குழியில் நெருப்பை வளர்த்துவிட்டு கையில் ஒரு ஏடும் ஒரு எழுத்தாணி எடுத்துக்கொண்டு உரியின் மீது ஏறி அமர்ந்துட்டார். அபிராமி பட்டர் இவ்வாறு செய்து கொண்டிருக்க அபிராமி பட்டரின் மனைவி அங்கு ஓடி வந்தார். அபிராமி தாயாரின் காலில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறினார். இந்த சூழ்நிலையில் அபிராமி பட்டரின் செயலை சிலர் ஏளனம் செய்தனர். உரியில் அமர்ந்த அபிராமி பட்டர் ராஜகோபுரத்தை தரிசனம் செய்து விநாயகரை தியானித்து அவர் பக்தியால மெய்மறந்து கண்களில் நீர் பெருகி அருவியா கொட்டியது. அதன் பிறகு உதிக்கின்றது செங்கதிர் சித்திகளோம் உணர்வுடையோர் என தொடங்கக்கூடிய அந்தாதியை பாடினார். பாடியது மட்டுமல்லாமல் அதை தன் ஏட்டிலும் எழுதினார். பாடிக்கொண்டிருக்கும் போதே எழுதவும் செய்தார். அபிராமி பட்டரின் பாட்டை கேட்ட எல்லா பக்தர்களும் மெய்மறந்து நின்றனர். அந்தாதி என்பது ஒரு பாட்டின் ஆரம்பமும் முடிவும் இல்லாத ஒரு நூல் என்று அர்த்தமாகும். அபிராமி அந்தாதி நூறு பாடல்களை கொண்டது. அபிராமி பட்டர் ஒரு ஒரு பாட்டின் முடிவிலும் ஒரு ஒரு கயரை அறுத்தார். எழுபத்தெட்டு பாடல்கள் பாடி முடிந்தது. எழுபத்தெட்டு கயர்கள் அறுபட்டு விட்டன. உரியோ சரியான நிலையில் இல்லாமல் தடுமாறிக்கொண்டே வந்தது. அங்கு கூடியிருக்க மக்கள் பக்தியுடனும் ஒருவித பயத்துடன் மெய்மறந்து நின்றனர். இன்னும் அபிராமி அம்மை வந்து பட்டரை காப்பாற்றவில்லையே என்று சூரியனும் எண்ணி மேற்கு திசையில் மறைந்தது. அபிராமி பட்டர் இவ்வாறு செய்வதை கேள்விப்பட்ட சரபோஜி மன்னரோ கோவிலை நோக்கி வந்தார். எதை பற்றியும் கவலைப்படாத அபிராமி பட்டர் அபிராமி அம்மையின் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார். எழுபத்தி ஒன்பதாவது பாடலாகிய விழிக்கே அருளுண்டு அபிராம வல்லிக்கு வேதம் சொன்ன அந்த பாட்டை பாடி முடித்தார். இவ்வுலக தொடர்பை நாம் அறுத்து கொள்ள வேண்டியதான் என்று தீர்மானித்தார் அபிராமி பட்டர். தன்னுயிரை மாய்த்து கொள்ள எண்ணினார். உடனே ஏட்டையும் எழுத்தாணியும் கீழே வைத்து விட்டார் அபிராமி பட்டர். அந்த நேரத்தில் தான் அபிராமி அம்மை அபிராமி பட்டரின் முன் தோன்றினார். தன் அருட்குழந்தை இப்போது வருந்துவதை எத்தனை நேரம்தான் பார்த்து கொண்டிருப்பார். தன்னுடைய காதில் அணிந்து கொண்டிருந்த தட்டை ஒன்றை கலட்டி விண்ணில் நோக்கி வீசினார் அபிராமி அன்னை. எல்லா கண் இமைக்கும் நேரத்தில் நடந்தேறியது. ஆஹா! அத்தடாகம் பேரொளில் பொங்க இருண்ட வானில் உலகம் எங்கும் பௌர்ணமி நிலவு போல் ஒளி வீசியது. உடனே அபிராமி அம்மை அபிராமி பட்டரை பார்த்து, பட்டரே, நீ அரசனிடத்தில் கூறியபடி நிலவு விண்ணில் பார் என்று திருவாய் மலர்ந்தார். அங்கு இருந்தவர் அனைவரும் பக்தி பரவசத்தில் ஆனந்தம் அடைந்தனர். அரசனோ மெய் மறந்து நின்றான். அபிராமி பட்டர் கண்களில் இருந்து நீராராய் பெருகியது. பட்டர் முன்பிறவி செய்த பாவங்கள் அனைத்தும் அந்த கயறு அருந்தாற்போல் ஒவ்வொன்றாய் அருந்தது. தாயார் அருள் கிட்டியது. அபிராமி தாயார் அருட்கடாட்சம் கிடைத்தது. பார்த்து கொண்டிருந்த பக்தர்கள் அனைவரும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தனர். இதை பார்த்து கொண்டிருந்த சரபோஜி மன்னர் அபிராமி பட்டரின் அடிபணிந்தார். அபிராமி பட்டரை ஏலம் செய்த எள்ளி நகையாடியவர்கள் எல்லாம் அபிராமி பட்டரை போற்றி தொழுதனர். வணங்கிய மன்னன், சுவாமி, உங்கள் பெருமையை நான் அறியாமல் போனேன் என்று வருந்தினார். இந்த திரு அந்தாதியை தொடர்ந்து பாடி அருளாசை புரிய வேண்டும் என்று கேட்டார். அபிராமி பட்டர் அதற்கு இசைந்து கோவிலுக்குள் சென்று அம்மையின் சன்னதியில் எதிரே அமர்ந்து தொடர்ந்து பாடினார். இப்படி ஒவ்வொரு பாடலாய் பாடும்போது உரியின் கயிறு கலண்டு விழுந்து கொண்டே வந்தது. இறுதியாக நூறாவது பாடலை பாடி முடித்தவுடன் அபிராமி தாயார் திருவடி பாதங்கள் சரணம் போவதற்கான மார்க்கத்தையும் காட்டிவிட்டது. நூறாவது பாடல் அவர் பாடி முடித்தவுடன் உரியும் அருந்து கீழே விழுந்தது. நெருப்பில் விழுந்து எரிந்து போனது. பக்தர்கள் அனைவரும் அந்த சாம்பலினை பிரசாதமாய் எடுத்து சென்றனர். அதன் பிறகுதான் இதுவரை பாடிய நூற்பயனை அபிராமி பட்டர் பாடலை பாடி முடித்தார். நடந்த எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த சரபோஜி மன்னன் அபிராமி பட்டரை பார்த்து, நீங்கள் உண்மையிலே அபிராமி பட்டர்தான். அபிராமி பட்டருக்கு காணிக்கையாக ஏராளமான விளைநிலங்களை கொடுத்தார். ஆனால் அபிராமி பட்டர் அதனை மறுத்தார். செப்பு பட்டயம் ஒன்றை எழுதி கொடுத்தார் சரபோஜி மன்னர். இன்றளவும் தாங்கள் வழியினருக்காவது ஆகட்டும் என்று அவரது வாரிசுகள் வழியாக அந்த பட்டயம் உள்ளது. அபிராமி அந்தாதியோடு மட்டுமல்லாமல் பிள்ளையார் பதிகம், அமிர்த கடேஸ்வரர் பதிகம், கால சம்ஹாரமூர்த்தி பதிகம் என்று பல வகை பாடல்களை எழுதினார். ஒவ்வொரு வருடமும் திருக்கடையூர் அபிராமி ஆலயத்தில் தை அமாவாசை அன்று இரவு அபிராமி பட்டர் விழா சிறப்பாக நடைபெறுகிறது. அப்போது ஆயிரக்கணக்கானோர் முன்னிலையில் அபிராமி அந்தாதி பாடப்படுகிறது. அந்த சமயத்தில் ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் அம்மனுக்கு தங்க காசுகள் சமர்ப்பித்து தீப ஆராதனை நடைபெறுகிறது. எழுபத்தி ஒன்பதாவது பாடல் முடிவில் கொடிமரத்தில் அடியில் பௌர்ணமி நிலவு தோன்றுவது போன்ற ஐதீக நிகழ்வு நடைபெறுகிறது. அப்போது கோவிலினில் அனைத்து விளக்குகளையும் அணைக்கப்பட்டு இருளில் பௌர்ணமி நிலவு ஒளி வீசுவது போன்ற தெய்வீக பெருவிழா ஒன்றை கொண்டாடப்படுகிறது. இறைவனை முழுமையாக நம்பும் அடியவர்களை எப்போதும் இறைவன் கைவிடுவதில்லை. அதற்கான ஒரு சான்று இந்த அபிராமி பட்டர் கதை. இந்த திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோயிலுக்கு தரிசனம் பண்ண முடிந்தவங்க போய் தரிசனம் பண்ணுங்க. இங்கு தான் அறுபதுக்கு அறுபது கல்யாணம், எண்பதுக்கு எண்பது கல்யாணம்லாம் செய்வாங்க. அது மட்டுமின்றி மூவரால் தேவாரம் பாடப்பெற்ற ஸ்தலம் இது. நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.